தொடர்ந்து தொடர்ந்து Edapadi பழனிசாமி அவர் என்ன சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலெக்ஷனுக்கு மட்டும்தான் நாங்க பாஜகவுடன் கூட்டணி வச்சிருக்கோம், ஆனா ஜெயிச்சதுக்கு அப்புறமா சட்டசபைக்கு உள்ள, அதாவது அமைச்சர் பேரவைக்கு உள்ள எதுலையுமே எந்த ஒரு கட்சியினர்களையுமே நாங்க சேர்க்க மாட்டோம், நாங்க தனித்து பெரும்பான்மையோட ஜெயிப்போம், நாங்க மட்டுமே தான் ஆட்சி அமைப்போம், வேற யாருக்குமே நாங்க பண்ற ஆட்சிக்கு உள்ள கூட்டணி கிடையாது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பாத்தீங்கன்னா Edapadi பழனிசாமி அவர் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. சோ இதுக்குதான் பாத்தீங்கன்னா ஒரு சரியான பதிலடி பேட்டி ஒண்ணு தற்போது நம்ம Annamalai அவர் கொடுத்திருக்காரு. சோ அதுல அவர் முக்கியமா சொல்லியிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க ஒண்ணு ஏமாளி கிடையாது அப்படின்னு Edapadi பழனிசாமி அவருக்கு உரைக்கிற மாதிரி அதிர்ச்சிகரமான ஒரு பேட்டி ஒண்ணு தற்போது Annamalai அவர் கொடுத்திருக்காரு. சோ இதை கேட்ட ஒட்டுமொத்த அதிமுகவினர்கள் எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சு கதற மாதிரியான ஒரு சம்பவம் தற்போது நடந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா இங்க Edapadi அவருக்கு எதிராக Annamalai என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத இங்க நீங்களே பாருங்க.
சொல்லியிருக்காரு. ஆனா தொடர்ந்து
நயினார் அண்ணனுடைய பேட்டி நான் பார்த்தேன். நம்முடைய தலைவர் நயினார் அண்ணன் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி அந்த பொருள் நான் பேசல, வேற ஏதோ பொருள்ல பேசினேன் அப்படின்னு சொன்ன பிறகு இந்த விஷயம் என்னை பொறுத்தவரை நான் முடிந்ததாக கருதுகின்றேன். காரணம், நயினார் அண்ணன் சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு அவர் தொலைபேசி மூலமாக அழைத்திருந்தார், நான் அந்த அர்த்தத்துல பேசல, நான் வேற ஏதோ அர்த்தத்துல பேசுறேன். ஆனா புத்தம் பொதுவாக உன்னை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் யாரையும் ஏமாற்றுகின்ற கட்சி கிடையாது. அதே நேரத்துல ஏமாறக்கூடிய கட்சியும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தன்மை இருக்கு, நாங்க யாரையும் ஏமாத்த மாட்டோம், நாங்க யாரையும் அடிச்சு புடுங்க மாட்டோம், நாங்க எந்த கட்சியும் கீழே தள்ளி நாங்கள் வளர வேண்டும் என்று நினைப்பதில்லை. அதே நேரத்துல நாங்களும் ஏமாற மாட்டோம். அதனால இந்த விஷயத்தை பொறுத்தவரை நயினார் அவர்கள் சொன்ன பிறகு இந்த பிரச்சனை அது முடிந்ததாக, இது பிரச்சனைன்னு சொல்றதை விட பத்திரிகை நண்பர்கள் ஒரு பர்டிகுலர் இதை வந்து ஹைலைட் பண்ணிருந்தீங்க, அது மிஸ்கோட் ஆயிருச்சா இல்ல அர்த்தம் என்ன அப்படிங்கிறதுக்கு அவங்க தரப்புல விளக்கம் அளித்த பிறகு, எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூறிய பிறகு இதை பற்றி நான் இதற்கு மேல் பேசினால் சரியாக இருக்காது.
கடைசி கேள்வி, அதே போல தமிழ்.
சார், நீங்க விளக்கம் கொடுத்துட்டீங்க. நீங்க amitshah சொல்றதுதான் மத்திய அமைச்சர் சொல்ற, amitshah சொல்றதுதான் நாங்க பின்பற்ற முடியுங்கிறத சொல்றீங்க. அப்புறமும் தொடர்ந்து அதிமுகவை முன்வந்து ஆட்சியில் பங்கு விஷயத்தை பேசுறதுக்கான காரணம் என்ன?
நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த கூட்டணி அமைப்பதில் இந்த கூட்டணி இந்த கூட்டணி அமைத்ததுல என்னுடைய பங்கு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லியிருப்பேன். சோ எங்களுடைய தரப்புல சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசுவாங்க. என்னுடைய முடிவுல நான் உறுதியா தாங்க நான் இருப்பேன். நான் எப்பவுமே முடிவை மாற்றியது கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அரசியல் நிலைப்பாடு எதற்காக பாரதிய ஜனதா கட்சி தொண்டராக இருக்கின்றனோ அந்த நிலைப்பாடில் எந்த மாற்றம் இல்லை. அதே நேரத்துல ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் பதவியிலிருந்து அகற்ற வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கில பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தலைவர்களும் புரிந்து கொள்வார்கள், முதல்ல மாதிரி அரசியல் களம் இல்ல, கட்சிகளும் வலுவிழந்திருக்கிறார். ஒரு கட்சி தனிப்பட்ட முறையில அவங்க மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்க முடியுமா? எனக்கு தெரியலங்க, எனக்கு தெரியாது. திமுக தானாக தனியா ஆட்சி அமைப்பாங்களா? தெரியாது. இன்னைக்கு திமுக ஆட்சி அமைப்பது மாதிரி எனக்கு தெரியல. மக்களுடைய கோபத்தை நான் பார்க்கிறேன். அதே போல எந்த ஒரு கட்சியும் தனியாக ஆட்சி அமைக்க முடியுமா? அல்ல கூட்டணி எல்லாம் சேர்த்து பலமாக எல்லா கட்சியினுடைய தொண்டர்களையும் உழைக்க வைத்து அதன் மூலம் ஆட்சிக்கு வர முடியுமா? அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு இரண்டாயிரம் தமிழகம் அல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலே ஒரு சாட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரு சாட்சி. எந்தெந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு என்பது எல்லோருக்குமே தெரியுங்க.
ஆனால் நான் யாரையும் குறைத்து மதிப்பிடவில்லை. அதே நேரத்துல மற்ற கட்சிகளும் இன்னொரு கட்சியை குறைத்து மதிப்பிட வேண்டாம் என்றுதான் சொல்லுகின்றேன். இது பரஸ்பரம் எல்லா கட்சியும் இன்னொரு கட்சியை சகோதரத்துவமாக பார்க்கும் பொழுது எல்லா கட்சிகளும் இன்னொரு கட்சிக்கு உதவி பண்ணுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் சகோதரத்துவமாக எல்லோரும் வளர வேண்டும், எல்லோரையும் வளர்த்தி செல்ல வேண்டும் என்பதுதான் இதுல நோக்கம், இதுல எண்ணம். அதனால இதுல வந்து தேவையில்லாத விஷயங்களை நான் பேச வேண்டாம் என்று நினைக்கின்றேன். அது பேசினாலும் அது தவறு. காலம் இருக்கிறது, காத்திருங்கள். அதே நேரத்தில் அது யார் சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசியிருந்தார்களோ அவர்களுடைய பொறுப்பு, அதற்கு காத்திருப்போம்.
தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு கட்சி வந்து எங்களோட கூட்டணியில இணையறதுக்கு வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் ஒரு தனியார் தொலைக்காட்சி கொடுத்து பேட்டியில சொல்லியிருக்காரு.
அண்ணா எனக்கு தெரியாதுங்கண்ணா, நான் எந்த பேட்டியும் பார்க்கல, யார் கொடுத்த பேட்டியும் பார்க்கல. நீங்க நேரா ஒரு கேள்வி கேட்கறீங்க, நான் ஒரு பேட்டி பார்த்துருந்தா நான் பதில் சொல்லலாம். நீங்க கேட்கிற கேள்விக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை பத்தி நான் சொல்றேங்கண்ணா.
ஆனா அந்த
சார் இப்போ.